Friends, welcome Sri's Vlog Channel. இன்னைக்கு நம்ம மாடி தோட்டத்தில் என்ன பார்த்தீங்கன்னா கீரை வந்து சேல்ஸ் பண்ண போறோம். ஆக்சுவலி நம்ம போட்ட கீரையை பார்த்துட்டு ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க, ஃப்ரெஷ்ஷாக எங்களுக்கு ஆர்கானிக் கீரை வேணும்னு சொல்லிட்டு. அதுக்காக இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கீரை அறுவடை பண்றோம். இங்க பாருங்க, பசலைக்கீரை. இது பார்த்தீங்கன்னா ஹீமோகுளோபினை வந்து ரொம்ப இன்க்ரீஸ் பண்ணும். இந்த நான்வெஜ் வந்து இந்த சோரட்டி இதெல்லாம் தேடி போகாம இந்த மாதிரி கீரை வாரத்துல 2 நாள் செஞ்சு சாப்பிட்டீங்கனாலே அவ்வளோ பிளட் வந்து இன்க்ரீஸ் ஆகும். பாருங்க கீரை பாருங்க, எவ்வளோ பச்சை பசேல்னு பாருங்க. எந்த கெமிக்கலுமே யூஸ் பண்ணாம நம்ம பண்ணியிருக்கோம் பாருங்க. வெறும் தண்ணி, காய்கறி கழிவு இந்த மாதிரி இதுதான் போட்டிருக்கோம். பாருங்க கீரை எவ்வளவு சூப்பரா இருக்கு. இப்ப அறுவடை பண்ணிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாருங்க, பசலைக்கீரை பறிச்சுட்டோம். இப்போ பாத்தீங்கன்னா இது டெலிவரி கொடுக்க போறோம். இந்த மாதிரி யாருக்காச்சும் வேணும்னா நீங்க ஆர்டர் பண்ணுங்க, நம்ம எடுத்துட்டு வந்து கொடுத்துடுறோம். பக்கத்துல இருந்தா நம்மளே கொடுத்துடுறோம், இல்லைன்னா நீங்க வந்து கலெக்ட் பண்ணிக்க. பாருங்க, நம்ம வீடியோ பார்த்துட்டு ஆர்டர் பண்ணாங்க. ஸோ அவங்களுக்கு ஃப்ரெஷ்ஷா பறிச்சு இப்போ எடுத்துட்டு போறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேற ஒரு அறுவடையில பார்க்கலாம். பாய்.